அஸ்ஸலாமு அலைக்கும். Umar ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ரோம், பாரசீக பேரரசுகள் எல்லாம் இஸ்லாமிய ஆட்சிகளுக்கு உட்பட்டிருந்தன. ஒரு தடவை ஜெருசலத்திற்கு Umar ibnu kathab ரலியல்லாஹு அவர்கள் பயணம் மேற்கொண்டார்கள். அப்போது கிறிஸ்துவ பாதிரிமார்கள் அவர்களுக்கு வரவேற்பு அளித்து புகழ்மிக்க சர்ச் ஆஃப் ரிசரக்ஷன் என்ற மாதா கோயிலை சுட்டி காட்டினார்கள். அந்த நேரத்தில் தொழுகையினுடைய நேரம் வந்தது. பாங்கினுடைய ஒலி கேட்டவுடன் Umar ரலியல்லாஹு அவர்களை பார்த்து பாதிரிமார்கள் கூறினார்கள், இந்த மாதா கோயிலிலே உங்களுடைய தொழுகையை தொழுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் Umar ரலியல்லாஹு அவர்கள் அதனை மறுத்துவிட்டு மாதா கோயிலினுடைய வெளியே வந்துதான் தன்னுடைய தொழுகையை தோழர்களுடன் நிறைவேற்றினார்கள். தொழுகை முடிந்தவுடன் பாதிரிமார்கள், Umar ரலியல்லாஹு அவர்களே, நஜ்ரான் தேசத்திலிருந்து அறுபது பாதிரிமார்கள் கொண்ட தூதக்குழு மதினா சென்ற போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தூதுக்குழுவை பள்ளிவாசலில் தான் தங்க வைத்தார்கள். அதோடு மட்டுமல்ல, அங்கேயே ஜெபம் செய்யவும் அனுமதித்தார்கள். ஆனால் உங்களை நாங்கள் மாதா கோயிலுக்குள் தொழ சொன்ன போது மறுத்துவிட்டீர்களே, ஏன் என்று கேட்டனர். அதற்கு Umar ரலியல்லாஹு அவர்கள், மதினாவில் நடப்பது இஸ்லாமிய ஆட்சி, எனவே இது எங்கள் பாதிரிமார்கள் வழிபட்ட இடம் என பிற்காலத்தில் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் இங்கு ஜெருசலத்தில் நடப்பதோ கிறிஸ்தவர்கள் ஆட்சி அல்ல, இஸ்லாமியர்களுடைய ஆட்சி. பிற்காலத்தில் இஸ்லாமியர்கள் யாராவது வந்து இது எங்கள் கலீஃபா தொழுத இடம் என்று உரிமை கொண்டாடினால் என்ன செய்வீர்கள்? அதனால்தான் பிற்காலத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக மாதா கோயிலுக்குள் தொழ மறுத்தேன் என்று Umar ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு எந்த வன்முறை நிகழ்வுகளும் தங்களால் உருவாக இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அனுமதித்ததில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.